நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து கலாக்காய், பெரிய கலாக்காய் இது. எங்கள் வீட்டில் ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தில் பாருங்கள், மரம்னு சொல்ல முடியாது, குத்துச்செடி மாதிரி தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குதுன்னு. மரம் முழுக்க காயாக, அந்த இது முழுக்க குத்துச்செடி ஃபுல்லாக காயாகவே இருக்குது. இன்னும் பழுக்கலை, ஒரு ஒன்று ரெண்டு பழுத்து இருக்குது. பழுக்கிற ஸ்டேஜ் தான் இது. நிறைய ஆனால் முள் இருக்குது. கொஞ்சம் பறிக்கிறப்ப மட்டும் நம்ம ஜாக்கிரதையாக பறிக்கணும். இது ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணலாம், ஜாம் பண்ணிக்கலாம், அப்புறம் துவையல் செய்யலாம். பழுத்துருச்சுன்னா நம்ம பழமாக சாப்பிட்லாம். இது துவையல் செஞ்சு சாப்பிட்டா நமக்கு வந்து நாக்கில் ட்ரைனஸ் இருந்துச்சுன்னா, அந்த வறட்சின்னு சொல்லுவாங்க, நாக்கு வறட்சி, பசி எடுக்க பசி இல்லாமல் இப்போ அந்த ருசி தெரியாமல் இருக்கிறது, அதெல்லாம் வந்து இது போக்கிடும். இது நல்ல விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து இது நல்ல நார்ச்சத்து இல்லது நீர்ச்சத்து எல்லாமே இருக்குது இதில். நம்ம ஊறுகாய் செஞ்சு வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதே மாதிரி துவையல் அரைச்சி நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ எடுத்துகிட்டு போய் ஜாம் கூட பண்ணுறாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு செடி தான் வச்சோம். இப்போ அந்த இதில் வந்து விதை விழுந்து நிறைய செடி, இதை சுற்றி நிறைய குட்டி குட்டி செடிங்கள்லாம் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது முள் செடியாக இருக்கிறதுனால அது அப்பப்போ அதை கிளியர் பண்ணிடுறோம் இந்த இடத்த விட்டு. இந்த ஒரு செடி மட்டும் அப்படியே இருக்குது. இதில் விதை நிறைய இருக்கும். நம்ம அப்படியே நசுக்கிட்டு அந்த விதையெல்லாம் வெளியில் எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் இதை சமையலுக்கு யூஸ் பண்ணணும். காய் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப புளிப்பாக இருக்கும். பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழம் வந்து கருப்பு கலரில் நல்லா நவா பழம் கலரில் இருக்கும் பார்த்திங்கன்னா. இதில் ஒரே ஒரு இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் அதிகமே தேவையில்லை. நல்ல சன்லைட் படுற இடத்துல இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வந்து இந்த மழை காலத்தில், மழை காலம்னு சொல்ல முடியாது, பனி காலத்தில் மட்டும் இந்த வெள்ளை அஸ்வினி பூச்சி வந்துடும் இதுக்கு. அது மழை பெஞ்சுன்னா அது ஓடி போயிடும். நாங்கள் இதை ரொம்ப பராமரிக்கிறதே இல்லை. பட் இது வேலியில் தான் வச்சுருக்குறோம். ஏன்னா முள்ளுனால குழந்தைங்க எதுவும் ரீச் ஆனால் க குத்திடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்போயே பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்கு. இது பேக் சைடில் எடுத்து எடுத்தேன். இன்னும் ஃப்ரண்ட் சைட்லேயும் நிறைய காய்ச்சிருக்குது. மேலே ஒன்று ரெண்டு பழுத்து இருக்குது. அது ரொம்ப ஹைட்டில் இருக்கிறனால என்னால் வீடியோ காட்ட முடியல. பாருங்கள்.